Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். எஸ், நிறைய பேர் கேட்டீங்க, எப்போ சார் ரீஸ்டார்ட் ஆகுமா, ரெஸ்யூம் ஆகுமா, கண்டினியூ ஆகுமா, லேட்டஸ்ட் அப்டேட் கொடுங்கன்னு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காத்தால எட்டு மணிக்கு பேசுகிறேன். இப்போ உள்ள நிலைமையை கடகடன்னு நான் சொல்லிடுறேன் என்ன ஆக போகுதுன்னு. ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணது வந்து உங்களுக்கு தெரியும், அந்த பார்டர் டென்ஷன் இருக்கிறனால போஸ்ட்போண்டுன்னாங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் போஸ்ட்போன் ஃபார் அ வீக் அப்படின்னாங்க. லேட்டஸ்ட் நியூஸ் என்னன்னு இப்போ கடகடன்னு பார்த்துருவோம். ரைட், அண்ட் மொத்தம் பதினாறு மேட்ச் பாக்கி இருக்குது, பன்னெண்டு. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதை ஸ்விட்ச் பண்ணுறது இங்கிலாந்துக்கு போகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இங்கிலாந்து போனீங்கன்னா உங்களுக்கு ஆஸ் it is நிறையா விஷயங்கள் இதில் சாதகமாக இருக்குது. ஃபோர்மோஸ்ட்டு இங்கிலாந்தும் வேல்ஸ் கிரிக்கெட் போர்டு ரெடின்னு ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. We are ready to host this பாக்கி ஐபிஎல் மேட்சஸை. ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், நிறையா அங்கே ஹண்ட்ரட் பால் கிரிக்கெட் விளையாடுற ஓனர்ஸ் நிறைய பேர் ஐபிஎல் ஓனர்ஸ் தான். அதுக்கும் அதுவும் இல்லாமல் ட்ராவலிங்லாம் ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. சார்ட்டர் ஃப்ளைட்டை பிடிச்சோமா டக்குன்னு அங்கே போயிடலாம். England player already India versus England test series இருக்குது ஜூன் இருபதுலேருந்து. ஸோ இன் பத் ஜூன் பத்து வாக்கில் எனிவே போய் தான் ஆகணும் இந்தியன் டீமு. அதுக்கு அதே மாதிரி இங்கிலாந்துலாம் அங்கே தான் இருக்க போகிறாங்க. இங்கிலாண்ட்லேயே பத்து பிளேயர் இப்போ ஐபிஎல்ல இருக்காங்க. ஸோ அவங்களாம் இங்கிலாந்தில் தான் இருப்பாங்க. அது ஒன்று பெரிய அட்வான்டேஜ். இப்போ ஒரு நேர் சொன்னதுக்கப்புறம் தான் ஞாபகம், இப்போ ஒரு ஆஸ்திரேலியா சவுத் ஆஃப்ரிக்கா வேறு இருக்குது பாருங்கள். ஆஸ்திரேலியா சவுத் ஆஃப்ரிக்கா ஜூன் பதினொன்றாம் தேதி டெஸ்ட் ஃபைனல் இருக்குது, World Test Championship final in England. So அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆஸ்திரேலியன் பிளேயர், ஒம்பது சவுத் ஆஃப்ரிக்கன் பிளேயர், மொத்தம் இருபத்தொன்று பிளேயர் இந்த ஐபிஎல்ல இருக்காங்க. அவங்க எல்லாமே அங்கே ஜூன் ஃபர்ஸ்ட் வீக் அங்கே இருந்தாகணும். ஸோ அதனால தான் இது ஐடியலாக சொல்கிறாங்க. இங்கிலாந்தில் நடத்துறதுனால ஏற்கனவே இங்கிலாந்து பிளேயர் பத்து, இப்போ ஆஸ்திரேலியா அந்த சவுத் ஆஃப்ரிக்கா அது இருபத்தொன்று, முப்பத்தோரு overseas players involve in England. இந்த முப்பத்தொரு பேர் இங்கிலாந்தில் இருந்தே ஆகணும். அது இல்லாமல் இந்தியன் டீமும் இருந்தாகணும். சுப்மன் கில் ஆகட்டும், யார் யார் விளையாட போகிறாங்களோ. சீரீஸ் ஃபைவ் டெஸ்ட் சீரீஸ்லேயே இன்னும் டீம் அனௌன்ஸ் ஆகல. அது பும்ரா, ஷமி, சிராஜ், இன்னும் லிஸ்ட் கோஸ் ஆன், உங்களுக்கு தெரியும். ஸோ கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது நாற்பத்தஞ்சு பேர் இங்கே ஐபிஎல் கண்டினியூ ஆகுதோ இல்லையோ, இந்த நாற்பத்தஞ்சு பேர் அங்கே இருந்தாகணும் இன்னும் பத்து பதினஞ்சு நாளில் இங்கிலாந்தில். அதனால் England is a feasible venue, அதான் என்னோட ஆப்ஷன். அண்ட் ஆஸ்திரேலியா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பென்சர் ஜான்சன் கேகேஆரில் இருக்காரு, நேதன் எல்லிஸ் இருக்காரு சிஎஸ்கேல, Pat Cummins and Travis Head இருக்காங்க எஸ்ஆர்ஹெச்சில், Mitchell Starc and Jake Fraser இருக்கார் டெல்லி கேபிட்டல்ஸில், Josh Inglis and Marcus Stoinis and Mitchell Owen இருக்காங்க பஞ்சாப் கிங்ஸில், மிச்சல் மார்ஷ் இருக்காரு லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ல, ஹேசல் வுட் அண்ட் டிம் டேவிட் இருக்காங்க ஆர்சிபியில். ஸோ இது ஒரு பன்னெண்டு ஆஸ்திரேலியன் பிளேயர் ஆச்சா. சவுத் ஆஃப்ரிக்கன் பிளேயர்ஸுக்கு வரேன். சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்து Ryan Rickelton and Corbin Bosch Mumbai இந்தியன்ஸில் இருக்காங்க. ஜெரால்ட் கோட்ஸி அவர் இருக்கார் ஜிடி குஜராத் டைட்டன்ஸில், ஹென்ரிச் கிளாசன் இருக்கார் எஸ்ஆர்ஹெச்சில், மார்க்கோ ஜான்சன் இருக்கார் பஞ்சாப் கிங்ஸில், Aiden Markram, David Miller, Matthew Breetzke wicket keeper, இவங்க மூணு பேருமே இருக்காங்க லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ல. லுங்கி நிகிடி வேறு இருக்கார் ஆர்சிபியில். ஸோ கிட்டத்தட்ட ஒம்பது சவுத் ஆஃப்ரிக்கன் பிளேயர். ஸோ பன்னெண்டு ஆஸ்திரேலியன், ஒம்பது சவுத் ஆஃப்ரிக்கன், இருபத்தொன்று, பத்து இங்கிலீஷ் பிளேயர், முப்பத்தோரு player first week of June அங்கே இருந்து தான் ஆகணும். ஸோ ஐடியலி இது அங்கே ஷிஃப்ட் பண்ணுறது நான் ரொம்ப ஈஸி அண்ட் ஃபீஸபிள் கூட. ரைட், கம்மிங் பேக் டு இந்தியாவிலே நடத்தணும்னா முடிச்சுட்டு இந்த முப்பத்தொரு பேர் வர திருப்பி போயாகணும் அவங்க இங்கிலாந்துக்கு. அது ஒன்று. இப்போ நிறைய பேர் ஆல்ரெடி போயிட்டாங்க அவங்க ஊருக்கு. எல்லாருமே திரும்பி வர ரெடியாக இருக்கேன்னு இருக்காங்க. ஃப்ரான்ச்சைசி எல்லாமே சொல்லியிருக்காங்க, நெக்ஸ்ட் எப்போ நடக்குதோ உடனே நாங்கள் வந்துடுறோன்னு. பட் ஜூன் ஃபர்ஸ்ட் வீக் இருந்தால் எப்படி வர முடியும் நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா எங்கள் ஃபைனல்லாம் இருக்கு இல்லையா, டெஸ்ட் ஃபைனல்லாம். ஸோ எதுவாக இருந்தாலும் ஈவன் பிசிசிஐ கன்சிடரிங் மேயை தாண்டி கொண்டு போகிறதுக்கு அவங்களுக்கும் இஷ்டம் இல்லை. ஏன்னா அதை விட்டா என்னமோ ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் தான் போக வேண்டியிருக்கும். இப்போ உடனே ஏன் சார் டெசிஷன் எடுக்க நிறைய போயிட்டுங்க, அப்படி எடுக்க முடியாதுங்க. You have to first and foremost consult with government. கவர்மெண்ட்டை கன்சல்ட் பண்ணும், stakeholders, franchisee, broadcasters, sponsors, state association. Suppose இந்தியாவில் நடக்குதுன்னு பார்த்தீங்க நடக்குதுன்னு வச்சுங்களேன். சப்போஸ் நம்ம சவுத் பக்கம் கொண்டு வரது நிறைய வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சென்னை, ஹைதராபாத், பெங்களூர், விஷ வைசாக் இங்கெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மேட்சஸ். ஸோ அந்த ஸ்டேட் அசோசியேஷன், ஸ்டேட் போலீஸ் எல்லாம் வர கன்சல்ட் பண்ணோம். சேஃப்டி மெஷர்மெண்ட் என்ன, எப்படி, எவ்வளோ பல விஷயங்கள் இருக்குது. அவங்க இன்னொரு டூ டேஸ்க்குள்ளே ஃபைனலைஸ் பண்ணுவாங்கிறாங்க. Yes or no, where, when அப்படின்ட்டு ஷெடியூல் வேறு அனௌன்ஸ் பண்ணோம். இப்போ ப பன்னெண்டு மேட்ச்சு லீக்கு, நாலு பிளே ஆஃப் இருக்கு இல்லையா, குவாலிஃபயர்லாம் சேர்த்து நீங்கள் டபுள் ஹெட்டராக வச்சு முடிச்சு விட்டுடலாம். ஸோ இத்தனை நாள் வரைக்கும் சண்டே மட்டும் தான் டபுள் ஹெட்டர் இருந்தது. ஏன்னா லாங் டோர்னமெண்ட். இப்போ டைம் கம்மியாக இருக்கிறதுனால அந்த பன்னெண்டு லீக் மேட்ச் என்ன கேட்டால் ஆறு ஆறு ஏழு நாள்லேயே முடிச்சிடலாம். பிளே ஆஃபுக்கும் ஃபைனலுக்கு நடுவில் தான் ஒரு நாளான ரெஸ்ட் தேவைப்படும். அது என்னன்னா அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓவர்சீஸ் பிளேயர் அங்கேருந்து இங்கிலாந்து வர்றது ஈஸி. எனிவே அவங்க போக போகிறாங்க இங்கிலாந்து. இப்போ நான் சொன்னது இந்தியா பிளேயர்ஸ் ஆல்சோ அஞ்சு டெஸ்ட் மேட்ச் செலக்ட் அவங்க போக போகிறாங்க. அண்ட் பார்ப்போம். எஸ்ஆர்ஹெச், ராஜஸ்தான் ராயல், சிஎஸ்கே இந்த மூணு பேர் தான் பிளே ஆஃப் ரேஸில் இல்லை. ஸோ அந்த மூணு பிளேயரோட பிளேயர்ஸு அது they are ready to கம்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏழு டீமில் இருக்கிற பிளேயர் எல்லாருமே பிளே ஆஃப் சான்ஸில் இருக்கிறவங்க. அது மும்பை இந்தியன்ஸ் ஆகட்டும், ஆர்சிபி ஆகட்டும், குஜராத் டைட்டன்ஸோ, இன்னும் all are in contention, Lucknow Super Giant. So இப்போதைக்கு தான் பல ஆப்ஷனில் ஒன்று வந்து இன்னும் டூ டேஸில் தெரிஞ்சிடும் எஸ் ஆர் நோன்னு. எஸ்ன்னா எங்கே விளையாட போகிறாங்கன்னு, இந்தியானா இந்தியாவில் எங்கே வென்யூ, அது இல்லையா இங்கிலாந்து ஷிஃப்ட் பண்ணணும். எதுவுமே இல்லைன்னா ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் தான். இதுதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ, என்னோட ஆப்ஷன்ஸ் கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஒப்பீனியன் சொல்லுங்கள். புரிய பார்த்ததுக்கு முன்னாடி லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப். சந்திக்கிறேன். Thank you so much.